வணக்கம். நெறியாளர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு நிகழ்ச்சிய தொகுத்து வழங்கக்கூடிய ஒரு நல்ல பணியை செய்யக்கூடியவங்க. சமீபத்தில நான் ஒரு ரெண்டு இன்டர்வியூ பார்த்தேன். அந்த ரெண்டு இன்டர்வியூலயும் அந்த நெறியாளருடைய பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த இன்டர்வியூல உட்கார்ந்திருக்க அந்த நபரினுடைய உணர்ச்சிகளை தூண்டி, அவங்களுக்கு கண்ணீர் வர வைக்கக்கூடிய வகையில இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அத நீங்க பார்த்தீங்க அப்படின்னாலும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு, அவங்கள பண்ணக்கூடிய செயலுக்கு அவங்க ஜஸ்டிஃபிகேஷன் நியாயம் சொல்லணும் அப்படிங்கிற விதமாவும் அவங்களுடைய கேள்விகள் இருந்தது. ஒண்ணு வந்து ஆர்ஆர் பிரியாணி ஓனர் இருக்காரு இல்லைங்க, அவருடைய இன்டர்வியூ பார்த்தேன். இன்னொன்னு வந்து அ தீபான்னு ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட்ன்னு நினைக்கிறேன் அவங்க. அவங்களோட இன்டர்வியூ ஒரு ஃபீமேல் அ நெறியாளர் வந்து தொகுத்து வழங்குறாங்க. இந்த ஆர்ஆர் பிரியாணி அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, அவரு அவருடைய பையன் வந்து தவறி போயிருக்காங்க. அதுதான் அவர் அந்த சூழ்நிலைய தான் அவங்க கேட்கறாங்க. அவரு சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமும் மறுபடியும் இப்ப நீங்க இவ்ளோ காசு சம்பாரிச்சிருக்கீங்க, உங்க பையன் வந்து உங்க கூட இல்லைன்னு நீங்க வருத்தப்படுறீங்களா அப்படின்னு அடுத்த கேள்வி. அதே மாதிரி அதை தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் வந்து அதையே இருக்கும் பொழுது நானே அந்த ரெண்டாவது கேள்வியில அதுக்கு மேல அதை பார்க்க கூடாதுன்னு மாத்திட்டேன். ஆனா அந்த இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த நபர் நிர்பந்திக்கப்படுறார். அந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்காக நிர்பந்திக்கப்படுறாரு. அதன் மூலமா அவருக்கு ஒரு எமோஷன் கிரியேட் ஆகி அவர் அழுகிறாரு. அதுதான் தம்ப்நெயில். இப்படிலாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எப்படி இப்படி ஒரு வக்கரமான ஒரு வெறியோட அஹ், மனுஷனுடைய எமோஷனலை வந்து பிக் பண்ணி அதுல விளையாண்டு அதுக்கு ஒரு டைட்டில் போட்டு எமோஷனல் இன்டர்வியூ, அவர் கண்ணீர் விட்டாரு இப்படின்னு போட்டு சம்பாதிக்கிறதுல என்ன இருக்குன்னு நிச்சயமா எனக்கு எனக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஒரு சில நெறிகள்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரு மனிதனுக்கு இது காயப்படுத்தும் அப்படின்னா அந்த கேள்விகளை மேலோட்டமா கேட்பதுதான் நல்ல ஒரு விஷயம். அதை நோண்டி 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 அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் பார்க்கணும், நீங்க சொல்லுங்க, ம் you have to cry, you have to க்ரைன்னு தூண்டி விடுற ஒரு நெறியாளர் என்ன மாதிரி ஒரு மனநிலையில வந்து கற்றுக்கொண்டு வர்றீங்கன்னு தெரியலங்க. அதை எடிட் பண்றப்பவும் எப்படி இது இப்படிலாம், இதுதான் எமோஷனல், இப்படிதான் உங்களுக்கு வியூஸ் வருமா? நார்மலாவே பெரிய பெரிய சேனல்ஸ் உங்களுக்குலாம் நிறைய வியூஸ் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு இடத்த புடிச்சிருக்கீங்க. ஆனா அதை தாண்டி ஏன் ஒரு மனிதனுடைய உணர்வுகள்ல விளையாடுறீங்க அப்படிங்கிறது பாக்குறதுக்கு ஆதங்கமா இருக்கு. அதனால நான் இதை பதிவு பண்றேன். அந்த பொண்ணும் அதே மாதிரி தான், அவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் நீங்க ஏ- ஏன் செகண்ட் மேரேஜ் பண்ணிருக்கீங்கன்ற கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் வந்து, நான் இன்னும் சின்ன பொண்ணாதான் இருக்கேன், எனக்கு ஒரு கம்பெனி தேவை அப்படின்னு அவங்க சைடு அவங்க சொல்லக்கூடிய அந்த ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குல்ல, பாவங்க அந்த பொண்ணு. ஓரளவுக்கு கேள்வி கேளுங்க. அந்த நெறியாளர் என்னமோ பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி ஆராய்ச்சி பண்ணி ஏதோ ராக்கெட்டை கண்டுபிடிச்ச மாதிரி அப்படியே ஒரு ஒரு தெனாவட்டா அப்படியே உட்காந்து அவங்களுடைய முகபாவத்தையும் அந்த இடத்துல காட்டுறாங்க.
என்ன இருக்கு? எல்லார் வாழ்க்கையிலயும் ஒரு பிரச்சனை இருக்க தானே செய்யும். அந்த பிரச்சனைகளை தூண்டி விட்டு அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயே ஒரு மனுஷனை உருவாக்கி அதுக்குள்ளேயே புதஞ்சு போ அப்படின்னு சொல்றதுதான் ஒரு நெறியாளரோட வேலையா? பாக்குற நீங்களே சொல்லுங்களேன். இல்ல ஒரு மேம்போக்கா சில பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. எவ்வளோ விஷயம் இருக்கே, தில் இருந்தா அதெல்லாம் போய் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு ஒரு மனுஷனோட எமோஷனலை இன்வெஸ்டிகேட் பண்ணி அந்த கண்ணீரை வரவழைச்சு அந்த தம்ப்நெயிலை யூஸ் பண்ணி அது எமோஷனல் இன்டர்வியூன்னு போட்டு ஒரு விஷயத்த உங்களுக்கு காசா மாத்தணும் அப்படிங்கிறது எந்த அளவுல நியாயங்கிறது யோசிக்கவே முடியலைங்க. ஆனா இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. அடுத்தவனுடைய அந்தரங்கத்தை வீடியோஸ் எடுக்கிறதும், அடுத்தவனுடைய பர்சனலை நோண்டுறதும், ஒ- ஒரு விஷயத்த வந்து ரொம்ப கிண்டி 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 அவங்கள நோகடிக்கிறதும், இதுதான் ஒரு நெறியாளருடைய கடமையா, ஒரு வேலையா? ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்க வந்து பாக்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இன்டர்வியூஸை ஸ்கிப் பண்ணுங்க. அதுக்கு ஏன் வியூஸ் கொடுக்குறீங்க? இந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்க வியூஸ் கொடுக்கறனால தான் அவங்களும் ஒரு மனுஷனோட எமோஷனலை தூண்டி விட்டு அவங்கள அழுக வச்சு அந்த கண்ணீர்ல காசு பார்க்கறதுக்காக அழையிற கூட்டம் அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறுபடியும் வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.